தமிழ்நாட்டு தலைவர் சென்னைம்பாங்க, இப்போ madurai ஆக்கிட்டார் அவர். விஜய் போயிட்டார் இப்போ அரசியலுக்கு, அடுத்து விஜய் வந்துட்டார் நம்ம சினிமாவுக்கு. இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணுறது தயவு செய்து மறந்துருங்க. பாக்யராஜ் பையன் சும்மா தான் இருக்காரு, டி சத்யராஜ் பையன் சும்மா இருக்காரு, பி வாசு பையன் சும்மா தான் இருக்காரு. எவ்வளோ ஹீரோ தெரியுங்களா வீட்டில் இருக்காங்க. நீங்கள் சினிமா வந்து சென்னை தான், உங்களுக்கு தெரியும். எப்போ பாகவதிலேருந்து இன்ன வரைக்கும் இன்னைக்கு Madurai யே கொண்டு போய் ஒரு சினிமா நகரமாக உருவாக்கிட்டார் நம்ம ஜீன். பாரு, எல்லாம் அருமையான. நான் பார்க்க பார்க்க என்கிட்ட வரும்போது எனக்கு ஒன்றும் தெரியாது சார் சென்னையில் அப்படின்னாரு. சரி என்னன்னு சொன்னால் அவர் ரெண்டு பேரும் சொன்னால் அவர் போய் ரெண்டு மூணு பார்த்தாரு. ஆனால் நீ பார்த்தீங்கன்னா எல்லாமே அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு எவ்வளோ அருமையாக கொண்டு வந்து சூப்பராக வச்சுருக்காரு. இதுக்கே நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட். ஏன்னு கேட்டால் தமிழ்நாட்டு தலைவர் சென்னைம்பாங்க, இப்போ madurai ஆக்கிட்டார் அவர். எப்படி madurai 16 என்ன சொன்னால் பையனை பார்த்தேன், விஜய் போயிட்டார் இப்போ அரசியலுக்கு, அடுத்து விஜய் வந்துட்டார் நம்ம சினிமாவுக்கு. இதான் நான் சொல்ல முடியும், உண்மையாக சொல்ல முடியும். ஏன்னா விஜய்க்கு முன்னாடி நான் சினிமாவுக்கு வந்தேன். நான் சினிமா போகும்போது எஸ் எஸ் சார் போய் சான்ஸ் கேட்கும்போதெல்லாம் இருப்பேன். அப்போ விஜய் நடிச்சிருந்த நாளை திருப்புன்னு. அப்போ அதேமாரி இப்படி தான் இருப்பாப்புல விஜய். விஜய்க்கு வந்து கொஞ்சம் பருவாக இருக்கும், இவருக்கு இல்லை, அவ்வளோதான். இது உண்மை. லைலா காலேஜ் போய் எடுத்து சான்ஸ் கேட்டால் கிடைக்கல. சரி நாளைக்கு இப்படி வந்தோம். என்னன்னா இன்னைக்கு சினிமா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சொன்னார் எல்லாரும் பெரிய பெரிய ஹீரோலாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் லுக் பண்ணு, சத்தியமாக பண்ண மாட்டாங்க. ஏற போய் கேட்டனாலும் இந்த விஜய் சேதுபதி எவ்வளோ நேரம் போய் நான் சொல்லி சொல்லி நான் கேட்க சொல்லி சொன்னேன், யாருமே பண்ணுறதில்ல. அதனால நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து பெரிய ஹீரோ வச்சு படம் பண்ணுறது தயவு செய்து மறந்துருங்க. நான் ஓப்பனாக ஆணி தான் சொல்லுவேன். நீங்கள் என்ன இன்னைக்கு எவ்வளோ ஹீரோ தெரியுங்க வீட்டில் இருக்காங்க, ஒன்றும் இல்லை. நம்ம இன்னைக்கு சினிமாவுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு பாலச்சந்திரன் சாரோடைய பிறந்த நாள் இன்னைக்கு வந்து வச்சிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு பாராட்டக்குரியது. 16 வயதுலேருந்து ஒரு படம் எடுத்தார் பாரதிராஜா சார், இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறாரு. அதுமாதிரி பாக்யராஜ் சார் செவரில்லா சுத்தங்களா சுவரில்லா சுத்தங்களா படம் எடுத்தார், இன்னைய வரைக்கும் நிற்கிறாரு. ஒரு ராகன் டி ராஜேந்திரன் ஒரு படம் எடுத்தார், இன்னைய வரைக்கும். என்ன காரணம்னா, நீங்கள் படத்தை நல்லா எடுத்தீங்கன்னா எந்த காலத்துலையும் சினிமா உங்களை கைவிடாது. நான் இதுதான் அப்பப்போ சொல்லுவேன். ஒன்றும் இந்த Perarasu சார் திருப்பாச்சின்னு ஒரு படம் எடுத்தார், இன்னைய வரைக்கும் நிற்கிறார். நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நீங்கள் Perarasu சார் தான் வந்து பேசிட்டு இருக்காரு. அதுமாதிரி ராஜன் வந்து பேச காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் படத்தை முன்ன நல்லா எடுக்கணும். இந்த madurai 16 பார்த்தோம், அப்படியே Madurai யை கொண்டு வந்து இறக்கிட்டார். நீங்கள் நம்மளாச்சும் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நான் பொய்யெல்லாம் சொல்ல, எனக்கு தனியாக ஒரு ட்ரெய்லர் போட்டு காமிச்சார். இதுதான் படம், இதுதான் சிறு முதல் பேர் சங்கம். இந்த படம் பெரிய படம் ஓடிச்சுன்னா இந்த டீம் எல்லாமே பெரிய லெவலில் வந்துடுவாங்க. இவங்களெல்லாம் நீங்கள் எப்போ வேணாலும் காய்ச்சி கேட்டால் கொடுப்பாங்க, எப்போ கேட்டாலும் உங்களுக்கு படம் பண்ண வருவாங்க. ஏன்னா இவங்க வளர்ந்து கஷ்டப்பட்டு வந்து இவங்களுக்கு தெரியும். ஜெயிச்சவன் எவனுமே இப்போ மதியாத காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்களாம் ஒரு டீமை செட் பண்ணிட்டாங்க. எல்லா நடிகருமே சரி, நீங்கள் யார் வேணாலும் சரி. ஏன் நீங்கள் வந்து பாரதிராஜா பையன் சும்மா தான், சாரி பாக்யராஜா பையன் சும்மா தான் இருக்காரு, டி சத்யராஜ் பையன் சும்மா இருக்காரு, ஏன் இவர் பி வாசு பையன் சும்மா தான் இருக்காரு. எவ்வளோ ஹீரோ தெரியுங்களா வீட்டில் இருக்காங்க. நீங்கள் இந்த விக்ரந்த் இருக்காப்புல, பரத் இருக்காப்புல, ஏன் அவங்களாம் போய் காசு சொல்லுங்க.
நான் இதெல்லாம் சொல்லிட்டே தான் இருந்தேன். இன்னைக்கு இவரு நந்தா இருக்காப்புல, அப்புறம் ஆடுகளை நிறையன்னு சொல்றாங்க. ஏகப்பட்ட ஹீரோ. இப்போ கதை சொல்லுங்க, நல்ல கதை சொன்னா அவங்க நீங்க 5 லட்சம் கொடுத்தாலும் சரி, 10 லட்சம் இல்லை, கதை நல்லா பணம் கூட வாங்காம கூட நடிப்பாங்க. ஏன்னா போய் கதை சொல்லுங்க. நீங்க ஏன் தனுஷை பண்ணணும், சிம்பை பண்ணணும், சிவகார்த்திகேயன் பண்ணணும், விஜய் சேதுபதி பண்ணணும், கார்த்தியை வச்சு பண்ணணும், சூர்யா, நீங்களே அவங்கள்ட்ட போறீங்க. இவங்களாம் ஹீரோ தான், எல்லாமே சின்னதுல தான் வந்தாங்க. அதை யாரும் யோசிக்கல. நீ இந்த பையன் ஹீரோ இருக்காருன்னா காரணம் என்ன? நல்லா பையன் நல்லா பாருங்க, பையன் அப்படியே விஜய் மாதிரி தான் இருக்காப்புல. இந்த பையன் வரணும்னா நம்ம தான் சப்போர்ட் பண்ணோம், நம்ம தான் எங்க என்கரேஜ் பண்ணோம். ஏன்னா நம்ம போய் பெரிய பெரிய ஹீரோட கதையை சொல்லி சொல்லி யாருமே கதை சொல்லாம கடைசியாக ஒரு படத்தை எடுத்து வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணா ரிலீஸ் பண்ணா படம் ஓடல, படம் ஓடலைன்னா படம் நல்லா இல்லை அப்படின்றான். அதையும் மீறி நம்ம ஆளுங்க என்ன பண்றாங்க, ஒழுங்கா படத்தை எடுக்கிறது இல்லை. இவர் பாரு, எல்லா டீமுமே எல்லாம் படிச்சவங்க நீட்டா எல்லாம் ஒரே மாதிரியா இருந்து பேசி எடுத்துறாங்க. என்கிட்ட வர்றாங்க, டைரக்டர் ஒன் பக்கம், ப்ரொடியூசர் பக்கம், நானே ஹீரோ நானே சொல்லிட்டு வராங்க. இன்னைக்கு நான் ஓப்பனாக சொல்றேன், சினிமாவில் ஜெயிக்கணும்னா நீங்க ஃபர்ஸ்ட் நல்ல ப்ரொடியூசர் தேர்ந்தெடுங்க, ரெண்டாவது நல்ல டைரக்டர் தேர்ந்தெடுங்க, மூணாவது கேமராமேன் தேர்ந்தெடுங்க, நாலாவது நல்ல மியூசிக் டைரக்டர். இதே மாதிரி தேர்ந்தெடுத்தீங்கன்னா படம் கண்டிப்பாக ஓடும். காரணம் என்ன கேட்டால், இன்னைக்கு காலகட்டத்தில் எல்லாருமே செல்லை வச்சுட்டு செல்லிலே படத்தை எடுத்து வந்துடுறாங்க. அப்போ குவாலிட்டி சரியா இல்லை. அப்போ தேட்டரில் அந்த அளவுக்கு படம் பண்ண முடியாத அளவுக்கு யாரும் தேட்டருக்கு வரதில்லை. அதை வர வைக்கணும்னா நீங்கள் நல்ல கதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இந்த Madurai 16 மிகப்பெரிய வெற்றி அடையும். காரணம்னு கேட்டால், இவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் என்கிட்ட சொன்னார். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன் அந்த படத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டு வரனாரு. இன்றைக்கி சத்யசாரன் சொல்லி இன்றைக்கி மிகப்பெரிய மீடியா கொண்டு வந்து வச்சிருக்காருன்னா இது எல்லாமே லைவ்ல தான் போயிட்டு இருக்குது. இந்த madurai சேனல் அத்தனையும் லைவ்ல போகுது. தயவு செய்து இந்த Madurai 16 மிகப்பெரிய வெற்றி பெற காரணம் என்னன்னு கேட்டால், காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சும்பாங்க. அதே மாதிரி எல்லாரும் ஹீரோ தான். வந்திருக்க சினிமாவில் வந்து அத்தனை பேர் ஹீரோ வந்தவங்க தான் இன்றைக்கி எல்லாரும் ஒரு நல்ல சாதிச்சிருக்காங்க. இன்றைக்கி எல்லாருமே நல்ல லெவலில் இருக்கிறதுக்கு காரணமே சினிமா இருந்து நம்பி இருந்தவங்க தான். அந்த நம்பிக்கையோடு இருந்து ஜெயிக்கணும். மீண்டும் ஒரு முறை 16 வந்து Madurai 16 வந்து பையன் ஹீரோ மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் என்ன, கண்டிப்பாக ஜெயிப்பாங்க நம்பிக்கையோட சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.